ஜெயலலிதாவின் மரணத்திற்கு நீதி விசாரணை வேண்டும். பணியிடை நீக்கம் செய்யப்பட்ட காவலர் உண்ணாவிரதம். தேனி மாவட்டம் குச்சனூரை சேர்ந்தவர் வேல்முருகன் ஓடைப்பட்டி காவல் நிலையத்தில் காவலராக பணியாற்றி வருகிறார். ஜெயலலிதா சொத்து குவிப்பு வழக்கில் கைதான போது அவர் விடுதலை பெற வேண்டி தேனியில் சீருடையில் மொட்டையடித்து பரபரப்பை ஏற்படுத்தினார். ஜெயலலிதா மரணத்திற்கு பின் சசிகலா தரப்பினர் ஆட்சி அமைக்கக்கூடாது என்றும், அவ்வாறு அமைத்தால் ஜெயலலிதா சமாதியில் சாகும் வரை உண்ணாவிரதம் இருப்பேன் என்றும் இவர் தெரிவித்ததால் ஏற்கனவே பணியிடை நீக்கம் செய்யப்பட்டார். இந்நிலையில் தேனி மாவட்டம் லோயர் கேம்பில் அமைந்துள்ள கர்னல் ஜான் பென்னிகுவிக் மணிமண்டபத்தில் ஜெயலலிதா மரணத்திற்கு நீதி விசாரணை வேண்டும் என்று உண்ணாவிரதம் மேற்கொண்டார்.
இந்த இடத்த நான் தேர்வு செஞ்சதுக்கு காரணம், ஜான் பென்னிகுவிக் ஐயா வந்து ஜாதி, மதம், இனம், மொழி எல்லாத்தையும் கடந்து எங்கேயோ பிறந்து எங்கேயோ வளர்ந்து தமிழ்நாட்டு மக்கள், தென் தமிழ்நாட்டு மக்கள் நல்லா இருக்கணுன்றதுக்காக தன் தியாகத்தினால உருவாக்கி டேமை கட்டி எல்லாத்துக்கும் செஞ்சு நல்லது செஞ்சுருக்காரு. அதே வழியில் வந்த எங்கள் அம்மா ஜாதி, இனம், மதம், மொழி எதுவுமே பார்க்காம தமிழ்நாட்டு மக்கள் நல்லா இருக்கணும்னு நினச்சாங்க எங்கள் அம்மா. அப்பேற்பட்ட எங்கள் அம்மாவுடைய சாவுக்கு ஒரு நீதி வேணும். அந்த நீதி கிடைக்கிற வரைக்கும் நான் போராடிக்கிட்டே இருப்பேன். இது வரைக்கும் நான் அரசியல் பேசினதே கிடையாது. ஆனால் அரசியல் பேசுறதுக்கு என்னை தூண்டிட்டாங்க. ஆர்கே நகர் சட்டமன்ற தொகுதியில் எங்கள் அம்மா நின்ன தொகுதியில் நான் நிற்கிறேன். முடிஞ்சால் அவங்க சார்பாக யார் நின்னாலும் சரி, அவங்கள காட்டிலும் ஒரு ஓட்டு நான் சேர்த்து வாங்கி காட்டுறேன். இது எங்கள் அம்மா மேலே நான் சபதம் பண்ணிட்டு இந்த இடத்துல வந்து சத்தியம் பண்ணுறேன்.
தகவல் அறிந்த காவல்துறையினர் உடனடியாக விரைந்து வந்து சீருடையில் உண்ணாவிரதத்தில் இருந்த காவலர் வேல்முருகனை கைது செய்து விசாரணைக்காக அழைத்து சென்றனர்.